அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்தி நாளைய வரலாறு என்ற தலைப்பில் தினந்தோறும் முரசொலி நாளில் வர செய்தியை என்னோட யூடியூப் சேனல்ல பதிவு பண்ணிட்டு வரேன். அதன் தொடர்ச்சியாக இன்று வெள்ளிக்கிழமை செப்டம்பர் 11, 2020 முரசொலி நாளிதழில் என்ன செய்தி வந்திருக்குன்னு இப்ப பார்க்கலாம். காணொலி பொதுக்குழு கழகத்தின் புதுமை குழு என்ற தலைப்புல உங்களில் ஒருவனாக கழகத் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மடல் எழுதியிருக்காரு. அதாவது உலக சரித்திரத்திலேயே எந்த ஒரு நாடும் காணொலி காட்சியின் மூலமாக இப்படி ஒரு பொதுக்குழுவை நடத்ததில்லை. அமெரிக்காவுக்கு அடுத்து நம்முடைய திராவிட முன்னேற்ற அமெரிக்காவில் இருக்கிற ஆளுங்கட்சிக்கு அடுத்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தான் காணொலி காட்சி மூலமாக ஒரு பொதுக்குழு நடத்தியிருக்கு. அதை பாராட்டி கழகத் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மடல் எழுதியிருக்காரு. 6 லட்சம் போலிகள் சேர காரணமான குற்றவாளியை கைது செய்ய சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரை செய்வீர் அதிமுக அரசுக்கு கழகத் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வலியுறுத்தியிருக்காரு. பொதுச் செயலாளர் பொருளாளருக்கு துரைமுருகன் TR Balu அவர்களுக்கு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. மத்திய பாஜக உருவாக்கியுள்ள புதிய கல்விக் கொள்கை தமிழக அரசு பள்ளிகளில் சமஸ்கிருதம் திணிப்பு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. கழகத் தலைவரை முதல்வராக்கிட கடுமையாக பாடுபடும் பொதுக்குழுவில் ஏற்புரையாற்றி கழக பொருளாளர் TR Balu அவர்கள் சூளுரையாற்றியிருக்காரு. நம்மை சூழ்ந்திருக்கும் பெரிய ஆபத்தை சமாளிக்க இளைஞர் சமுதாயமே, மாணவர் சமுதாயமே எழுச்சி கொள்ளுங்கள் என பொதுக்குழுவில் கழக பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்ட துரைமுருகன் அவர்கள் பேசியிருக்காரு. தொண்டர்களை தேடிச் சென்று பணியாற்றிய ஆலவயல் சுப்பையா போல் கழகத்தினர் கழக ஆட்சி அமைய பாடுபடுவோம் என காணொலி மூலம் படத்தை திறந்து வைத்து கழகத் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உரை நிகழ்த்தியிருக்காரு. கழக பொதுக்குழுவில் இரங்கல் தீர்மானம் கிட்டத்தட்ட ஒரு பக்கத்துக்கு 200 பெயர்களை வாசிச்சிருக்காங்க. இது முரசொலி 8ஆம் பக்கத்துல வந்திருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய 15வது பொதுத் தேர்தல் கிளைக்கழக தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட கிளைக்கழக நிர்வாகிகள் பிரதிநிதிகள் விவரம் பெரம்பலூர் மாவட்டத்துக்கான முழு விவரங்களும் இன்னைக்கு முரசொலியில் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 8 பக்கத்துக்கு முழு விவரங்கள் வெளிவந்திருக்கு. முரசொலி சில நினைவலைகள் தொடர்ந்து 30 நாளாக தொடர் கட்டுரையை முரசொலி செல்வம் அவர்கள் எழுதிட்டு வராங்க. இன்னையோட முரசொலி இது முடியுது. நாளைக்கு முரசொலி என்ன செய்தி வருது நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.